Hello hello.
ஆ, வணக்கம் வணக்கம்.
ஏய் ஏய்! தென்னாட்டு ராமனுக்கு பெரிட்டா காரியம்மா தண்டாரி பிறந்தை மலையாளம் பேர் கொண்டாய் கீநாடு. வண்டா துறையே வண்டா துறையே வணங்க முடியும் நீ வல்ல நாட்டு பூங்கருப்பு சாபகருக்கமெல்லாம் சாபகருக்கமில்ல சதுரகிரி மகாலிங்கமே சாய்ந்த பணமரன் கல்லுக்குமே. மதுரை கள்ளபுரம் மதுரை கள்ளபுரம் சபக்கள் விட்டு மைதானம் விட்டு ஓடுது பற்கள் குடிக்க கீழ்புறமா மேல்புறமா. ஏய், ஏய், ஏய்! ஏழகச்சை நல்ல வரைஞ்சி கட்டி கருப்பா வரைஞ்சி கட்டி கருங்கச்சை சுங்கு விட்டு கருப்பா சுங்கு விட்டு.
நல்லா வரைஞ்சு கட்டி கருப்ப வரைஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கமிட்டு கருப்ப சுங்கமிட்டு.
கச்சை நல்ல வரைஞ்சி கட்டி கருங்கச்சை சுங்கு விட்டு கருப்பா சுங்கு விட்டு.
நல்லா வரைஞ்சு கட்டி கருப்ப வரைஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கமிட்டு கருப்ப சுங்கமிட்டு.
ஏ விச்சாருவா கையில எடுத்து கருப்பா கையில் எடுத்து வேகமாக ஓடி வரே கருப்பா ஓடி வரே.
ரூபா கையில் எடுத்து கருப்ப கையில் எடுத்து வேகமாக ஓடி வரேன் கருப்ப ஓடி வரேன்.
தருவா கையில் எடுத்து வேகமாக ஓடி வரே கருப்பா ஓடி வரே.
நல்ல பெருநடையா கருப்ப பெருநடையா ஓடி நானே ஓடி வரேன்.
வரைஞ்சு கட்டி கருப்பன் வரைஞ்சு கட்டி கருங்கத்தை சுங்கமிட்டு கருப்பா சுங்கு.
நல்லா வரைஞ்சு கட்டி கருப்ப வரைஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கமிட்டு கருப்ப சுங்கமிட்டு.
விசாருவா கையில எடுத்து கருப்பா கையில் எடுத்து வேகமாக ஓடி வரேன் கருப்பா ஓடி வரேன்.
வெட்டருவா கையில எடுத்து கருப்ப கையில எடுத்து வேகமாக ஓடி வரேன் கருப்பா ஓடி வரேன்.
தருவா கையில் எடுத்து வேகமாக ஓடி வரேன் கருப்பா ஓடி வரேன்.
கையில் எடுத்து ஓடி வரேன் கருப்பா ஓடி வரேன் கருப்பா ஓடி வரேன்.
பிறந்தது மலையாளம், நான் பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம். நான் வளர்ந்தது கொல்லிமலை, வளர்ந்தது கொல்லிமலை, வளர்ந்தது கொல்லிமலை. ஏய், நான் பிறந்தது மலையாள கருப்பா மலையாள, வளர்ந்தது கொல்லிமலை கருப்பா கொல்லிமலை.
பிறந்ததுமே மலையாளமா கருப்ப மலையாள, வாழ்ந்ததுமே கொல்லிமலை கருப்ப கொல்லிமலை.
பிறந்தது மலையாள, வளர்ந்தது கொல்லிமலை கருப்பா கொல்லி. வெள்ளி நல்ல புடியருவா கருப்பா புடியருவா, விளையாடு வீச்சருவா கருப்பா வீச்சருவா.
அங்கே வெள்ளி நல்ல புடியறிவா கருப்பா குடியறிவா, விச்சருவா கையிலடா கருப்பா கையிலடா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடு வீச்சருவா கருப்பா வீச்சருவா.
அங்கே வெள்ளி நல்ல முடியறிவா விளையாடும் அருவா விச்சாருவா. நல்ல புடியறிவா கருப்பா புடியருவா, விளையாடும் விச்சாருவா கருப்பா விச்சாருவா. ஏய், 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 ஏய்.
ஆண்டி கருப்பு, சண்டி கருப்பு, ஜாமந்த கருப்பு, அழகர்மலை கருப்பு, பதினெட்டாம்படி கருப்பு, கொக்குவட்டை கருப்பு, மாசி கருப்பு, மலையாள கருப்பு, சின்னாரி கருப்பு, சந்தன கருப்பு, சந்தன கருப்பு, கொல்லிமலை கருப்பு, கொக்குவட்டை கருப்பு, சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, கருப்பு கருப்பு கருப்பு.
கருப்பு சாமி என்று பெயர் எடுத்து ஆய்ச்சிருந்து கொண்டு அங்கு வர மக்களுக்கெல்லாம் கருப்பா கருப்பா சாமி என்று வணங்கி வருகிறேன். கஷ்டத்தை தீர்த்துக் கொடுக்கிறேன். இந்த காவல் தெய்வ கருப்பன் எனக்கு மட்டும் 21 பெயர். ஏன் எதற்காக என்றால், யாராக இருந்தாலும் இந்த காவல் தெய்வ கருப்பனை ஒரு தடவை வழிபட்டு வந்தால் கட்டு மறிச்சு காவல் விட்டு 21 தடவை கட்டு மறிச்சு காவல். தெய்வத்திற்கு தெய்வம் காவல் தெய்வம் காளி மாரி துர்க்கை பிடாரி பகவதியம்மன் பாம்பனம்மன் அங்காளம்மன் மதுரை வீரன் பொம்மியம்மா இப்படிப்பட்ட தெய்வத்திற்கெல்லாம் தெய்வமாக இருந்தாலும் கூட அவருக்கு உறுதுணையாக காவல் தெய்வமாக நான் காத்துக் கொண்டு எல்லையிலே இருந்து எல்லை கருப்பனாக எல்லோரை காத்துக் கொண்டு வருகிறேன். இப்போதும் இந்த காவல் தெய்வ கருப்பனாகப்பட்டவன் சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, எல்லை கருப்பு என்று சொல்லக்கூடிய மூன்று கருப்பாகப்பட்டவன் அழைத்து அவர்கள் காட்சி கொடுத்திருக்கிறார். ஏன் இதற்காக என்றால், கூத்தாச்சிபுரம் கோபுரத்தில் ஒரு பெண் குரலாகப்பட்டது. ஆபத்து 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 என்று கேட்டது. என்ன காரணம் இல்லையும் யாரு காரணமே திரும்பி கருப்பாய் என்று அழைத்தார். கஷ்டத்தை தீர்த்துக் கொண்டிருப்பவன் இந்த கருப்பனாகப்பட்டவன். ஏனென்றால் மகனே சின்ன கருப்பா, மகனே பெரிய கருப்பா என்று அழைத்திருக்கிறார். அழைத்த குரல் கேட்டவனும் வெள்ளை குதிரை ஏறி வீச்சரமாக கைப்பிடித்து வேகமாக வந்து இந்த கருப்பனாக இந்த காவல் தெய்வங்கள் 33 தேவர்களும் 47 அரசர்களும் கீழர் கிம்புடர் அஸ்தர் பாலை அனைவரும் சென்று தெய்வத்தை வணங்கிக் கொண்டு வந்தார்கள். அப்படி வணங்கிக் கொடுக்கும் போது இந்த காவல் தெய்வ கருப்பனாக எப்படி பிறந்தேன் என்றால், அயோத்தியில் அரசாட்சி செய்து ஹரிகர ராமச்சந்திரமூர்த்தியாகப்பட்டவர் அஸ்தினாபுரத்தில் வாழ்ந்து கொண்டு வந்தார். அப்படி வாழ்ந்த ஒரு சமயத்தில் தங்களுடைய நாட்டு மக்கள் எல்லாம் என்னை பற்றி புகழ்ந்து பேசுகிறார்களாம், இகழ்ந்து பேசுகிறார்களா, நகர்த்தர வரும்படி தெரிவித்தார் மன்னராகப்பட்டவர். அப்போது ஒவ்வொரு தெருவாக சென்று கொண்டு வந்து கொண்டிருந்தார். அப்போது 10ஆம் தெருவில் வசிக்கப்பட்ட சலப தொழில் என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய மனைவியை பிடித்து அடித்து விட்ட காலம்.
ஆண்டவன் கோபித்து தாய் வீடு தனி வழியாக சென்று விட்டார். சென்று விட்ட காரணத்தால் தாயார் தெரிவித்தார், மகனே எனக்கு வயதாகிவிட்டது, உன்னுடைய மனைவி மக்கள் அழைத்து வா, மனைவி மக்களோட சந்தோஷமாக வாழ உன்னுடைய மனைவி அழைத்து வா என்று தெரிவிக்கிறார். அதற்கு அன்னவர் தெரிவிக்கிறார், தாயே என்னுடைய மனையால் என்னிடத்தில் சண்டை செய்து தாய் வீடு தனி வழியாக சென்று விட்டார். ஆண்டவனை அழைத்து வந்து ஒரு பொழுது நான் மாற மாட்டேன் தாயா என்று தெரிவிக்கிறார். அதற்கு தெரிவிக்கிறார், ஏய் என்ன ஆட்சி மகிழ்கிறது, பத்து தல ராவணேஸ்வரர் இருக்கிறாரா? சீதா பிராட்டை சிறை கொண்டு போகவில்லையா? சீதை அழைத்து வந்து அயோத்தி வைத்து சுகமாக வாழவில்லையா? அவர்கள் குலத்தை விடுவர், தன்னுடைய குல மேன்மையான குலை என்று கேட்கிறார் தாயார். ஆண்டவர் தெரிவிக்கிறார், எங்கள் குலம் சூரியனும் எரிகின்ற வெயிலும் பொழிகின்ற மழையில் அன்னவருக்கு தகும். எங்கள் குலம் அப்படிப்பட்ட குலம் இல்லை. காலையில் அழுக்கெடுத்து மாலையிலே சுத்தம் செய்து வீரபுத்திர குலத்தை ஏற்றுக்கொள்ளார் என்று தெரிவித்தார். அந்த வார்த்தை கெட்டது அன்னவர்கள் பெண்கட்டாக கட்டி வந்து மண்ணிடத்திலே ஒப்படைத்தார். இவர் என்ன தவறு செய்தார், எதற்காக இந்த அழைத்து வர காரணம் என்று கேட்டார். அப்போது நடந்த விவரத்தில் அன்னவருக்கு தெரிவிக்கிறார். அப்படி என்றால் நமது குற்றம் நமது மேல் இருக்கே, அன்னவனை கண்டிப்பது என்ன, அன்னவனை அமைத்து அன்னவனை சென்று விடுத்து தெரிவித்தார். தம்பிமார்களை பரதா சத்துருக்கா இருவரை அழைக்கிறார்கள். தம்பி பரதா சத்துருக்கா இருவருமே வாருங்கள், சீதையை கொண்டு ஆருடைய வனத்தில் விட்டு வாருங்கள் என்று தெரிவிக்கிறார். அப்போது தம்பிமார்கள் இருவருமே என்னை மன்னித்து விடுங்கள்னா, இருவரையும் சீதையோடு ஆறு விட இயலாது, என்னை மன்னித்து விடுங்கள் என்று தெரிவிக்கிறார். அப்போது லட்சுமணனை தெரிவிக்கிறார், தம்பி லட்சுமணா, நீ என் செல்ல பிள்ளையாச்சு, தாங்களாவது கொண்டு போய் சீதையோடு ஆரோடத்தில் விட்டு விடுங்கள் என்று தெரிவிக்கிறார். அன்னவரும் என்னால் முடியாது இருக்கிறார். அப்படின்றால் இப்படிப்பட்ட வார்த்தை கேட்டு இப்பூலோகத்தில் விட இருப்பதோடு இறப்பது வேதனை என்று தெரிவிக்கிறார். அப்படின்றால் அண்ணா பொறுங்கள், அண்ணா பொறுங்கள், சேர பிறக்க சிலகளாகும், கூட பிறக்க கோடிகளாகும். சீதை கூட ஆறு மணி விட வேண்டுமா, நான் சென்றால் அவரை விட்டு வருகிறேன், எனக்கு உத்தரவு தெரிவித்தார். அப்போது ஆண்டவரை அழைத்து செல்கிறார் ஆருடைய வனத்திற்கு. அப்போது சீதையாகப்பட்டவன் 5 மாத கர்ப்பமாக இருக்கிறார். வால்மீகி ஆட்சி அப்படி சொல்லக்கூடிய முனிவராகப்பட்டவர் ஆண்டவருக்கு துணையாக இருந்து கொடுக்கிறார். பத்து நாகேஸ்வரர் அப்படி சொல்லக்கூடிய நாக பாபனுடைய துணை பிடித்து தன்மையை பின்தொடர்ந்து கருத்து கொடுக்கிறார். சீதைக்கு குழந்தை பிறந்திருக்கிறது. அண்ணவனுக்கு லவன் என்று வைத்து சிறப்பாக வளர்த்து வருகிறார். தொட்டிலை போட்டு உறங்க வைத்து விட்டு தண்ணீர் துறைக்கு சென்று கொடுக்கிறார். அப்போது வனத்தில் இருக்கக்கூடிய வானர குரங்காகப்பட்டது மரத்துக்கு மரம், தாவுக்கு தாவு தன்னுடைய குழந்தை எடுத்து சென்று கொண்டே இருக்கின்றது.
அப்போது பார்க்க என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது. ஐந்து அறிவு படித்த மனித குரங்காகப்பட்டது தன்னுடைய குழந்தையை எடுத்து செல்கிறது. ஆறு அறிவு படித்த நாம் என்னுடைய குழந்தையை தொட்டில் போட்டு உறங்க வைத்து வந்துவிட்டோம் என்று சென்று குழந்தை எடுத்து வருவதை பார்க்கிற ஆயத்திற்கு பங்குபோது வால்மீகாட்சியவர் குழந்தையை உறங்க வைத்துவிட்டு அயர்ந்த நித்திரை இருக்கிறார். நித்திரையை கலைத்துக் கொள்வதாக குழந்தை எடுத்து செல்கிறார். சீதை கண்விழித்து பார்க்கிறார். குழந்தையை காணவில்லையே. குழந்தை வந்து கேட்டார், என்ன பதில் சொல்வது என்று பார்க்கிறார். திருப்பப்பிள்ளால் உருவாக்கிறார். ஒரு ஆண் குழந்தை உருவாக்கிறார். அன்னவருக்கு லவா குஜாலவன் என்று இருவருக்கும் பெயர் சொல்கிறார். சீதை வேண்டும் மீண்டும் பார்க்கிறார். சாமி, இந்த தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கிறதே இந்த குழந்தை யாருடைய குழந்தை இருக்கிறார்? இது உன்னுடைய குழந்தைதான் என்று தெரிவிக்கிறாய். இல்லை சாமி, தாங்களோ உறங்கிக் கொண்டிருந்தீர்கள், தன்னோட குழந்தையை நான் எடுத்து சென்று விட்டேன் என்று தெரிவித்தார். குழந்தை வந்து கேட்டால் தங்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று தான் நான் தான் திருப்பப்பிள்ளால் குழந்தையை உருவாக்கி என்று சொன்னார். இரண்டு குழந்தையை வளர்த்து வருகிறார். அப்போது சகல கலைகளெல்லாம் கற்றுக் கொடுத்து வேட்டைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். வேட்டைக்கு செல்லும் போது தந்தை என்று வராமலே தந்தை இடத்துல உத்தம செய்கிறார். தந்தையை விற்கத்தாக தாய் இடத்தில் ஒப்படைக்கிறார். யார் என்று பார்க்கும் போது, மகனே, இது வேற யாரும் இல்லை, உன்னுடைய தந்தை தான் என்று தெரிவிக்கிறார். அம்மா, தந்தை என்று அறியாமல் நான் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்து தந்தை என்று தெரிவிக்கிறார். அப்போது தந்தை பார்த்து கேட்கிறார், மனைவி சீதா, சூரியகுல வம்சத்திற்கு ஒரு குழந்தை தான் பிறக்க வேண்டும், வா இரண்டு குழந்தை பிறக்க வேண்டிய காரணம் என்று கேட்கிறார். அப்போதுதான் திருப்பப்பிள்ளால் உருவாக்கப்பட்ட விவரத்தை தெரிவிக்கிறார். அப்படி இருந்தால் குழந்தைகளுக்கு பட்டாபிஷேகம் சூட்ட வேண்டும். யாருக்கு குழந்தை செய்ய வேண்டும்? அக்கடி வளர்த்து அக்கடியில் வளர்ச்சிகிறார்கள். அப்போது சுய பிரசவத்தை பொழுது லவன் என்று சொல்லக்கூடியவன் உயிரோடு எழுந்து வருகிறார். திருப்பப்புலால் உருவாக்கப்பட்ட குஜராத் என்று சொல்லக்கூடியவன் திருப்பப்புலா அக்கிலே கருகி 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 இறந்து விட்டார். அப்போது 33 தேவர்கள் 42 அவர்கள் கிண்ணர் கிம்பர் அர்ச்சனர் என்று சொல்லக்கூடிய அனைவர்களுமே குழந்தை பாவத்தை ஏற்றி விட்டுமே, ஒரு குழந்தையை கொண்டு விட்டுமே, குழந்தை உயிரோடு வர வேண்டும் என்று அழுகிறார்கள். அப்போதுதான் மகனே, இறந்த குழந்தையாகப்பட்ட மீண்டும் உயிரோடு எழுந்து வரவிடும், எழுந்து வாடா மகனே மகனே என்று ராமன் அழைத்து விடுதான். அந்த நெருப்பில் வெந்து கரு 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 வந்துதான் எனக்கு கருப்ப சாமி என்று பெயர் வைத்தார். அது மட்டுமில்லாமல் என் சட முடியாகப்பட்டது பூமிக்கு கீழே விழுந்து கொண்டது. அந்த சட முடியெடுத்துத்தான் நான் சைடு கொண்டேக நான் விழுந்து கொண்டு விட்டேன். என் நாக்காகப்பட்டது பூமிக்கு கீழே விழுந்து கொண்டிருக்கிறது. அந்த நாக்கை எடுத்துத்தான் நான் கையில் வைத்திருக்கிறேன். இந்த விச்சர்வா என் நாக்கால் செய்யப்பட்ட விச்சர்வா, என் நாக்கால் செய்யப்பட்ட விச்சர்வா. இப்போது என் அண்ணர் அழைக்க வேண்டும்.
தம்பி சின்ன கருப்பா, தம்பி பெரிய கருப்பா அழைத்துக்கொள்ளவா? இருவரும் சென்று என்ன விவரம், எதற்காக அழைத்தார் என்று நான் அறிய வேண்டும், பிரிய வேண்டும். புறப்படுகிறேன், புறப்படுகிறேன் என்ற கருப்பனாகப்பட்டவர் நான் வருவன் எனக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் எல்லாம் நடுக்கொரு ஜாமத்திலே நல்ல குட்டி காவல் கொடுக்க வேண்டும். ஒரு சாம வேலையில உதர குட்டி காவல் கொடுக்கிறேன். இது அண்ணனாகப்பட்டவன் ஆலயத்தில் அமர்ந்து கொண்டு அங்கு ஒரு மக்களுக்கெல்லாம் நல்வாக்கு சொல்வாக்கு கொடுத்து காத்து கொடுக்கிறார். எப்படி அமர்ந்து கொடுக்கிறார் தெரியுமா? கருப்பு உருவம் கொண்டவரா, கிழக்கு முகம் பார்ப்பவரா.
கருப்பு உருவம் கொண்டவரா, கிழக்கு முகம் பார்ப்பவரா.
கருப்பு உருவம் கொண்டவரா, கிழக்கு முகம் பார்ப்பவரா. முறுக்கு மீசை கொண்டவரா, நெருப்பு கண்கள் உடையவரா. முறுக்கு மீசை கொண்டவரா, நெருப்பு கண்கள் உடையவரா.
கருப்பு உருவம் கொண்டவரா, முறுக்கு மீசை கொண்டவரா.
வெள்ளே நல்ல குதிரையேறி வேகமாக வருபவரா.
வெள்ளை நல்ல குதிரையேறி வேகமாக ஓடி வரா.
வேகமாக வருபவரா, வினைகளெல்லாம் தீர்ப்பவரா.
வேகமாக வருபவரா, வினைகள் எல்லாம் தீர்ப்பவரா.
கருப்பு உருவம் கிழக்கு முகம் பார்ப்பவரா.
கருப்பு உருவம் கொண்டவரா, கிழக்கு முகம் பார்ப்பவரா.
கிழக்கு முகமாக நெருப்பு கண்களாக முறுக்கு மீசையாக அமர்ந்து கொண்டிருக்கிறார் என் அண்ணனாகப்பட்டவர். இந்த தம்பியாகப்பட்டவன் அன்போடு பண்போடு பாசமாக அழைத்தார். வெள்ள குதிரை ஏறி வீச்சரவை கையில் பிடித்து வேகமாக வந்து விடுவார். அண்ணா, பெரிய கருப்பண்ணா, எங்கிருந்தாலும் வெள்ள குதிரை ஏறி வீச்சரவை கையில் பிடித்து வேகமாக வர வேண்டும் அண்ணா, வர வேண்டும். அண்ணன் தம்பி பாசம் என்றால் இப்படித்தான் இருக்கின்றார். தம்பி அழைத்தவுடன் வெள்ள குதிரை ஏறி வீச்சரவை கையில் பிடித்து வேகமாக வந்து விடுவார்கள் அவர்கள். அந்த வரா, இந்த வர கருப்பசாமி.
அந்த வர, இந்த வர கருப்பசாமி.
மக வர கருப்பசாமி.
அங்கார வேகமுடன் கருப்பசாமி.
வெள்ள குதிரை ஏறி கருப்பசாமி.
வெள்ள குதிரை ஏறி கருப்பசாமி.
வேகமாக ஓடி வர கருப்பசாமி.
வேகமாக ஓடி வர கருப்பசாமி.
சந்தான படையிலே கருப்பசாமி.
சந்தான படையிலே கருப்பசாமி.
அங்கே சதுர தாடி வர கருப்பசாமி.
சதுரட்டம் ஆடி வர கருப்பசாமி.
கருப்பசாமி.
இடிய கருப்பசாமி.
கச்சை கட்டி ஓடி வர கருப்பசாமி.
கச்சை கட்டி ஓடி வர கருப்பசாமி.
கருப்பசாமி, கருப்பசாமி, கருப்பசாமி. நான் சென்று என்னை நான் அழைத்து ஆட்ட பாட்டமாக ஆண்டாக வர வேண்டும். புறப்படுகிறேன்.
ஏய்!